அவன் பத்து நிமிஷத்துக்கு டைம் அவுட் கொடுத்துருக்கான் தருணு. பத்து செகண்டுக்கு தான் டைம் அவுட் கொடுத்தான். அவன் போயிருப்பான். ஒரு ரவுண்டு போயிட்டு வருவான் தருணு, நீ வெயிட் பண்ணு. ஐடி நிறைய வாட்ஸ்அப்பில் இருக்கு, எப்படி தி- திருப்பி எடுப்பேன் என்று ஃபீல் பண்ணாங்க. கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்களாம். ஃபோனை கம்ப்ளைண்ட்லாம் எடுக்க முடியாதுப்பா. எஸ்கே மாமா, எஸ்கே மாமா, சம்சா சூப்பராக இருக்கு எஸ்கே மாமா. உள்ள உருளைக்கிழங்கு, காரட்டு, முட்டைக்கோசு எல்லாம் வச்சுருக்காங்க எஸ்கே மாமா. சூப்பராக இருக்கு. மேனஸே இல்லாமல் தின்னுக்கிட்டு இருக்கேன். பசி வந்துருச்சு. பிளான் பண்ணி தி- திருடிட்டாங்க போல. இருக்கலாம், கண்டிப்பா இருக்கலாம்.
டீக்காரர் வந்துட்டு போயிட்டாரா? அனிதா, டீக்காரர் வந்துட்டு போயிட்டாரா?
டீக்காரா? டீக்காரன் இன்னைக்கு இங்க வர்றம்மா.
இன்னைக்கு இல்லையா?
இந்த சம்சாக்கார் தான் வந்தாரு.
அவர்.
ம். எஸ்கே, மம்மியை யாரு திட்டினாலும் உனக்கு கோபம் வருமா? வரும். ஆனா அந்த நாதாரி, அந்த டோமர் பண்டை, அந்த டேஸ் மவன் திட்டினா மட்டும் இவனுக்கு கோபம் வராது. எஸ்கே நிஜமாவே வெக்க வெக்கமா வருதுடா.
நானும் நைட்டு வாங்கினேன் பப்ஸு சம்சா. ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சு இப்போ சாப்பிட்றோம். ஏய், தலையா இருந்தானே எவனா இருந்தா என்ன, திட்டுறது ஒன்று தான். அவன் மட்டும் பெரிய புடுங்கிய, அந்த புடுங்கி மட்டும் என்னை திட்டலாமோ? கேப் மாதிரி முடிச்ச வட்டி முள்ள மாதிரி. என் என் காசை ஆட்டையை போட்டவன், என் காசை ஆட்டையை போட்டவன் அப்படித்தான் சொல்லுவேன். என்னை எமோஷனல் பிளாக்மெயில் பண்ணி என் காசை ஆட்டையை, என்னுடைய ரோசத்தை தூண்டி விட்டு என் காசை ஆட்டையை போட்டவன். அவனெல்லாம் மன்னிக்கவே மாட்டேன். நான் பேசலை தருணு, நான் மம்மி பேசலடா. எனக்கு முதலே தெரியாது. முதலே தெரிஞ்சிருந்தா ம் அவங்க கேட்டா நினைப்பேன். ம். எஸ்கே, அப்போ அப்பனா நீ ஒரு அப்படின்னா நீ ஒரு சேனலுக்கே டைம் அவுட் பண்ணணுமியா? ஆமா ஆமா தருண், அந்த சேனலே டைம் அவுட் பண்ண சொல்லு. சரி மம்மி, அதை பற்றி பேச வேணாம். பார்த்து சாப்பிடுங்க தீபா. அப்புறம் பின் விளைவுகள் ரோசமாக இருக்கும். ரோசம் மோசமாலாம் இருக்காதுடா. நாங்கள் சாப்பிட்டு முடிச்சுட்டு இஞ்சி டீ குடிச்சிருவோம். நான் வாங்கலை, பாப்பாவுக்கு ஹவுஸ் ஓனர் வீட்டில் வாங்கி கொடுத்தாங்க. ம்.